நாலு மணிக்கு எந்திரிச்சு மூஞ்சியை கழுவிட்டு ஒரு டம்ளர் தண்ணி வாயில ஊற்றி கொப்பளிச்சு துப்பிட்டு ஜோதி ஏற்றி ஜோதிக்கு முன்னாடி உட்காந்து உன்னுடைய கஷ்டத்தை கொட்டி தீர்த்துக்கோ சொல்லி கொடுத்துருக்குறோம். அதை செய் வீட்டில். அதை நீ அன்றாடம் செய்யும் போது அது வந்து நீ எப்படி சொல்றது, அது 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 ஒரு மாதிரி விஷயம். அது வந்து தானாக வந்து சேரும். அது ஒரே நாளையில சேரும்லாம் சொல்ல முடியாது. இப்போ இன்னைக்கு சொன்னீங்கன்னா அப்படி ஒரு ஸ்டெப் ஸ்டெப்பாக ஸ்டெப் ஸ்டெப்பாக வரும். அப்படி
ம்.
அப்படி அது ஒரு ஒரு பல நாள் கழிச்சு தான் இங்கே வந்து சேரும். அது ஒரு நாளைக்கு கூப்பிட்டுட்டு ரெண்டு நாளைக்கு உறங்கிட்டீங்கன்னா அது இங்கே இந்த இது நம்ம அது என்ன லோனில் இது விழுந்தது மாதிரி விழுந்துரும், ஓடி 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 விழுந்துரும்.
அது எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு அந்த உந்துதல் கொடுத்து நம்ம பண்றோமோ அதுதான்
டெய்லியும் அது அதை நீ கரெக்டாக கொண்டுட்டு வரணும். அதுக்கு தான் நம்ம சொல்கிறோம், நீ வந்து நாற்பது நிமிஷங்கிறத நீ ஒன்றரை மணி நேரம் பண்ணுன்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா அதை வேகப்படுத்துறதுக்கு தான்.
அதுதான் அதுல சீக்கிரமா வர்றது.
வேகப்படுத்துறதுக்கு தான். மூணு மாசம்ங்கிறது ஒன்றரை மாசத்துல வந்து சேர்ந்துடும்.
சரி.
புரியுதா? அது சட்டுன்னு வந்து சேரும் போது என்னன்னா டக்குன்னு திரும்பி பார்க்க சொல்லுவோம்,
ம்.
என்னடா ஏதோ வந்து டகார்னு உழுகுது அப்படின்ட்டு திரும்பி பார்க்க சொல்லுவோம்.
சரி.
அதுக்கு தான் நீ எவ்வளவுக்கு எவ்வளவு டயத்தை கூட்ட முடியுமோ கூட்டி பிரார்த்தனை பண்ணு வீட்டுலன்னு சொல்றதுக்கு காரணம். நீங்க என்னடா உறங்கிடும் சாமி, அதுவும் உறங்கத்தான் செய்யும். என்ன வேகமா ஜெயிக்கிறது நம்ம கையில தான் இருக்கு, ஜெயிக்காம நம்ம படுத்து கிடக்கிறது நம்ம கையில தான் இருக்கு. இதுல வந்து என்ன மாதிரி பரதேசியவோ நீங்க இறைவனவோ குறை சொல்ல முடியாது. அது என்ன மாதிரி பரதேசிகளை பிடிச்சி நீங்க போகும்போது ஓரளவுக்கு ஏதோ அப்படி இருக்கும். நீ நேரடியா வந்து இறைவனை தேடணும் வந்தா சாமானியமா நடக்காது. அதான் காத்து சூறாவளி வரும், எல்லாம் வரும், அதை அடிச்சு கீழ் மச்சம், அதெல்லாம் முடியாது. தகுந்த மாதிரி இருக்கும். சில விஷயங்கள் நாங்கள் சொல்லக்கூடியது சில இதுகள் உங்களுக்கு ஏற்றுக்கிறது மாதிரி இருக்கலாம், சில இது ஏற்றுக்கிற முடியாமல் கூட இருக்கலாம். அதுக்காக இருக்கிற உண்மை இதுதான் அப்படிங்கிறத நான் வந்து வெளிப்படுத்தாம இருக்க முடியாது. நீங்க எப்படியெல்லாம் ஏமாறுறீங்கிறத நான் சொல்றேன் இல்லையா?
ம்.
நான் சொல்லணுங்கிற அவசியம் எனக்கு ஏதாவது இருக்கா?
இல்லை
இல்ல இல்ல.
புரியுதா? நமக்கு என்னடா அது பாட்டுக்கு போட்டு நமக்கு ஈஸி தானே அப்படின்னு போயிடும். இப்ப நான் சொன்ன மெத்தடில் நீ குடிச்சீங்கன்னா நான் உறங்காம உட்காந்துட்டு இருக்கணும். எப்படி
ஆ, இல்லாம இருக்கும்.
இப்ப சொன்னேன் இல்லையா, அது இப்படி வாங்கும் போது இப்படி வச்சு வாங்குங்கன்னு சொன்னேன் இல்லையா? இனி அதை பின்பற்றிட்டேன்னு வச்சுக்கோ, நான் உறங்க முடியாது. உறங்காம அதை அது மேல கவ கவனத்தை வைக்கணும்.
கவனம்.
இப்ப அது எனக்கு சிரமம் தானே. ஏற்கனவே நான் உறங்குறது ரொம்ப கஷ்டம். இதுல இன்னும் இப்படி வேற எடுத்துக்கிட்டா நான் அந்த கொஞ்சம் கொஞ்சம் உறக்கமும் போயிடும். அப்ப இது நானா கொல்லிக்கட்டை எடுத்துட்டு நானா சொரிஞ்சுக்கிற கதை இப்போ இல்லையா? சரி, அப்படியாவது சரியாகுங்கன்னு தான் என்னுடைய ஆசை.
ஆமா, சரியா.
அப்படியே சரியாகுங்க, பிரச்சனைகளை தீர்த்துக்கோங்க.
கண்டிப்பா.
இது இந்த அடிப்படையில் நீ கடன் பிரச்சனையை வைக்கலாம், எது வேணாலும் நோய் பிரச்சனையை வைக்கலாம், புரிஞ்சுதா? இதெல்லாம் வைக்கலாம். கர்மாவை போக்குறது, கர்மா போக்குறது இன்னும் அதிகமாக வைக்கணும்னு வச்சுக்கோயேன். இருந்தாலும் அதுலேயும் அதுவும் பிடிச்சி போகலாம். தொழில் ரீதியாக தொழிலை வந்து வசப்படுத்திக்கலாம், புரிஞ்சுதா? இன்னும் நீங்கள் தெளிவாக இருக்கிறதா இருந்தால் தொழில் இப்போ பார்க்குறவங்களுக்கெல்லாம் சில விஷயத்தை நான் சொல்லிக் கொடுக்க முடியும். ஆனால் அதை வந்து மிகைப்படுத்தி நீங்கள் கொண்டுட்டு போயிட்டா கஷ்டங்கிறதுக்காக நான் அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கறது இல்லை, புரிஞ்சுதா? என்னப்பா
பரம்.
சரினா அப்படியே லேச நடங்க. இந்த இதில் தங்கு தடை இல்லாமல் இருக்கு இல்லையா?